ஆதிபகவன் திருவடிகளை என் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய குறள் பாடத்தை தொடங்குகிறேன். இது வந்து வாழ்க்கை துணை நலம் என்ற ஆறாவது அதிகாரத்தில் இரண்டாவது குறட்பா. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித்து ஆயினும் இல். இல்ங்கிறதுக்கு முன்னாடி பயன் அப்படிங்கிற சொல்ல வந்து சேர்த்தணும், அது எச்சமா விடுறார். ஏன்னா அவருக்கு கிடைக்கிறது ஏழே ஏழு சீர், அதுல எவ்வளவு சொற்களை அடக்க முடியுமோ அடக்கி எழுதுறாரு. அப்ப சிலது எச்சமா இருக்கும், அதை நாம் கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். இல்வாழ்க்கை யாருடைய இல்வாழ்க்கை அப்படின்னா ஒருவனுடைய இல்வாழ்க்கைன்னு வச்சுக்கணும். இந்த வாழ்க்கைங்கிறது இல்வாழ்க்கை. ஒருவனுடைய இல்வாழ்க்கை, இல்வாழ்க்கையில் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எப்போ அப்படின்னா இல்லாள்கண், அவனுடைய இல்லாள் இருக்கான் இல்லையா, அந்த குடும்பத்துல அவனுடைய மனைவி. இல்லாள்கண் அப்படின்னா மனைவி இடத்தில், அவனுடைய மனைவி இடத்தில் மனை மாட்சி இல்லா இல்லாயின், இல்லாள்கண் மனை மாட்சி இல்லாயின். மனை மாட்சினா என்னன்னா, மனைனா இல்லறம், இல்லறத்துக்கு தகுந்த மாட்சிமைகள். மாட்சிமைகள்னா சிறப்புகள், பெருமைகள் எல்லாம். இப்ப இல்லறத்துல வந்து இருக்கணும் அப்படின்னா அன்புடையவங்களா இருக்கணும், விருந்தோம்பணும், இனிய சொல் பேசணும், மற்றவங்களை பத்தி ஏதாவது பேசக்கூடாது, மற்றவர்கள் பொருளை மேல ஆசைப்படக்கூடாது, இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி பெருமைகள் எல்லாம் அவனுடைய மனைவியிடம் இல்லையாயின், இல்லாயின், இல்லாமல் போனால் அவனுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை வந்து எனை மாட்சித்து ஆயினும், அவனுடைய மனைவி வந்து மாட்சிமையோட இல்லை. இப்ப இவனுக்கு மத்ததெல்லாம் இருக்கு. எனை மாட்சி தாயினும்னா எவ்வளவு மாட்சிமையுடையதானாலும் இவனுடைய இல்வாழ்க்கையில இவன் பெரிய பதவியில் இருக்கான், இவனுடைய மிக பொருள் இருக்கு நிறைய, இவன் வீரத்தோடு இருக்கிறான், நிறைய ஆற்றல்களோட எல்லாம் இருக்கிறான். ஒருவனுடைய இல்வாழ்க்கை அவனுடைய மனைவி மாட்சிமை உடையவளாக இல்லையாயின் அவன் அவனிடம் எனை மாட்சித்தாயினும் அவனுடைய வாழ்க்கை பயனில்லாமல் போகுங்கிறான். எனை மாட்சித்தாயின்னா எவ்வளவு மற்ற பெருமைகளெல்லாம் இவனுக்கு இருந்தாலும் பெருமை உடையது அல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்போ இதுலதான் சிக்கல் வருது. ஏன் வந்து மனைவி மேல மட்டும் பழிய போடுறாரு? இங்கதான் வந்து தொல்காப்பியத்துக்கு நம்ம போகணும். தொல்காப்பியம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பால் கிளவி, அதை நான் எழுதிடுறேன், நேற்று கொஞ்சம் தவறா எழுதியிருந்தேன். ஒரு பால் கிளவி எனைப்பால் கண், ஏனைப்பால் கண்.
ஏனை பால் கண்ணும் வருவகை தானே வரு வகை தாமே வழக்கென மொழிப அப்படிங்கிறது குறள் தொல்காப்பியம். வருவகை தாமே வழக்கு என மொழிப, மொழிபன சொல்லுவார்கள். யாரு? அறிஞர்கள் சொல்லுவார்கள். ஒரு பாலுக்கு சொன்னா அது அடுத்த பாலுக்கும் பொருந்தும். எப்படின்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் பொருள் எனும் சொல். ஏன் மகனை மட்டும் சொல்றாரு அப்படின்னா, இந்த தொல்காப்பிய நூற்பாப்படி மகளுக்கும் பொருந்தும். அப்ப மகளும் என்ன பண்ணணும்? மகள் தந்தை காற்றும் உதவி இவள் இவள் தந்தை என்னோற்றான் பொருள். தந்தை மகன் காற்றும் நன்றி மட்டும் சொல்ற, தந்தை மகன் காற்றும் உதவி, தந்தை மகற்காற்றும் அப்படின்னு வந்துச்சுன்னா தந்தை மகளுக்கு காற்றும்னு வரும். எங்கெல்லாம் மகன்னு வருதோ அங்கெல்லாம் மகளும் போட்டுதான் நம்ம பொருள் கொள்ளுகிறோம். அதுதான் தொல்காப்பியர் சொல்றாரு. ஒரு பால்னா ஆண்பால், ஆண்பாலுக்கு சொல்லப்பட்டது பெண்பாலுக்கும் பொருந்தும் அப்படின்னு தான் அறிஞர்கள் சொல்றாங்க. அதே போல பெண்பாலுக்கு சொன்னா ஆண்பாலுக்கும் பொருந்தும். கற்புங்கிறது ஆண் பெண்ணுக்கு மட்டும் இல்லை. கற்பு நிலை என்று வந்தால் அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம்னு பாரதியார் சொன்னது அதுதான். ஏன்னா தொல்காப்பிய விதிப்படி பெண்ணுக்கு மட்டும் அப்படின்னா ஆம்பளை வந்து மனைமாட்சி இல்லாம அவன் எப்படி எல்லாம் ஊர் மேய்ஞ்சிட்டு இருந்தான்னா அப்ப நல்லா இருக்குமா? அப்ப அந்த இல்வாழ்க்கை பயனுடையதாக இருக்குமா? பெண்ணுக்கு மட்டும் இல்லை, எல்லா குறள்லையுமே இந்த வாழ்க்கை துணை நிலையத்துல வாழ்க்கை துணை என்பது ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணை. ஆணுக்கு பெண் வாழ்க்கை துணை, பெண் வாழ்க்கை ஆணுக்கு வாழ்க்கை துணைன்னு வச்சுட்டு பெண்ணுக்கு சொல்லப்பட்டதையெல்லாம் ஆணுக்கு பொருத்தினால் இல்வாழ்க்கை சுகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. ஆனா எந்த உரையாசிரியரும் இப்படி எழுதுறதில்லை, எல்லாமே பெண் மேலேயே போட்டு வருவாங்க. ஆஹ் அதாவது பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். இதையே மாத்துங்க, ஆணி பெருந்தக்க யாவுள அவனுக்கும் கற்பென்னும் திண்மை. இப்ப சீதைக்கு மட்டும் சீதை வந்து கற்புடையவளா இருக்காங்க, ராமனும் பெரியவன் தான். ராமனும் வந்து பிறன்மனை நோக்கா பேராண்மை ராமனுக்கு இருக்கு. ஆனா இந்த காலத்து உலக வழக்கு என்னன்னா, சினிமா பாட்டுல பெருமையா பாடிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, ஆண்களில் ராமன் கிடையாது. அது என்ன டேக் it for கிராண்டடா? பெண் மட்டும்தான் வந்து சீதையா இருக்கணும், கண்ணகியா இருக்கணும். பெருமையா எல்லாரும் பாடிக்கிறது என்னன்னா ஆண்களில் ராமன் கிடையாது. இதுல என்ன பெருமை இருக்கு? அப்ப அப்படி பெருமை கொள்ளாமல் பெண்ணுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொன்றையும் ஆணும் மேற்கொண்டு அதன்படி ஒழுகினால் ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணையாக இருக்கலாம் என்பது என் சொந்த கருத்து. நன்றி, வணக்கம்.